என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு ஒரு சாய் சகோதரி என்கிட்ட அழுதுகினே ஒரு விஷயத்த சொன்னாங்க. சாயண்ணா, நான் பாபா வீட்டில் சிலை வச்சு கும்பிட்டுன்னு இருந்தேன். இன்னைக்கு கை தவறி உடஞ்சிருச்சு சாயண்ணா. எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் என்ன பண்ணுறதுனே தெரில சாயண்ணா. நீங்கள் அதை உடஞ்சதுன்னு ஏதாவது வீட்டில் கெட்டது நடக்குமா? அந்த பயம் வேறு இருக்குது. ஏன்னா பாபா சிலையே உடஞ்சிருச்சு, நம்ம வீட்டில் ஏதாவது கெட்டது ஏதாவது நடக்குமா? இது கெட்ட சகுனத்துக்கு அறிகுறியா அப்படின்ட்டு அவங்க கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. நான் இதை பற்றி நிறைய வீடியோ போட்டுட்டேன். நம்ம சாய் பிரார்த்தனை சேனலில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த சகோதரி புதுசாக நம்மளை பார்த்துருக்குறாங்க பொழுது, நம்ம Sai prayer centers இந்த சேனலை புதுசாக பார்த்துருக்குறாங்க. புதுசாக பார்த்துருந்தனால அவங்களுக்கு ஒரு பயம் இருக்குது. நான் திரும்பவும் சொல்கிறேன், நான் ஏற்கனவே அதில் சொன்ன விஷயந்தான் சாய்ராம். பாபா சிலை உடைந்தால் மகிழ்ச்சி கொள்ளுங்கள் தான் நான் முன்னாடியே தலைப்பு போட்டேன். என்னடா பாபா சிலை உடைந்தா ஏன் சந்தோஷப்படணும்னு கேட்குறீங்களா? உண்மை அதுதான். காரணம் என்னன்னா, பாபா நம்ம வீட்டுக்கு வர துன்பத்தை அவர் ஏற்றுக்கொண்டு நம்ம காப்பாற்றுறதுக்காக வந்திருக்கிறார். பாபா சிலை உடஞ்சிச்சு உனக்கு துன்பம் வரும் அப்படின்னு சொன்னால் அவர் கடவுளாக இருக்க மாட்டார். அவர் நம்ம கும்பிட வேண்டிய அவசியமே இல்லைல்ல. டேய், உனக்கு வந்த துன்பத்தை நான் ஏற்றுக்கிறேன், நான் உங்களுக்கு காவல் தெய்வமாக இருக்கிறேன், நான் உங்கள் வீட்டு குல தெய்வமாக இருக்கிறேன், உங்கள் வீட்டுக்கு வேண்டிய எல்லா நல்லது நிகழ்ச்சிக்கு நான் நடத்தி காட்டுவேன், கெட்டதை நான் ஏற்றுப்பேன், அதுக்கு தாண்டா உங்கள் வீட்டில் நான் உட்காந்துருக்கிறேன் அப்படின்னு சொல்கிற ஒரு அவர். இப்போ சிலை உடஞ்சிச்சு நமக்கு கெட்டது நடக்குமா? அப்புறம் அவர் தேவையில்லையே, அவர் தேவையில்லைல்ல நமக்கு. ஆக்சுவலாக பாபா வந்து நம்ம வீட்டில் ஏன் உட்காந்தாருன்னா, அப்படி ஒரு துன்பங்களை நமக்கு தராமல் அவர் ஏற்றுக்கொண்டு அப்படிதான் நம்மக்கிட்ட வாழ்ந்தார். நம்மக்கிட்ட பிச்சை வாங்கினது எதுக்கு? பிச்சை வாங்கினது எதுக்கு? நம்மளுடைய கர்ம வினைகள் போகணும் தானே அவர் பிச்சை வாங்கினார். அப்போ நம்மளுடைய பாவங்களை அவர் ஏற்றுக்கொண்டார். அப்புறம் எப்படி அவர் பாபா சிலை உடஞ்சா நம்ம வீட்டில் துன்பம் வந்துடும்? நான் உண்மையிலே சொல்கிறேன், பாபா சிலை உடஞ்சா அதை நாமளே போட்டு உடைக்கிறது விஷயம் இல்லை. நிறைய பேர் அப்போ நம்மளே போட்டு உடச்சிடலாமான்னா அதை விட பாவம் எதுவுமே இல்லை. நாம் எதிர்பாராத நேரத்தில் தான் இந்த பாபா சிலை உடையும். கிட்டத்தட்ட 5 வருஷமாக கும்பிட்றாங்க, அப்போல்லாம் உடையலை. திடீரென்று உடையுது என்றால் அவர் வீட்டுக்கு வர பெரிய துன்பத்தை நான் ஏற்றுக்கொண்டு என் தலையை கொடுத்து உங்கள் குடும்பத்தை நான் காப்பாற்றுறேன்னு சொல்லிக்கிற தலை துண்டாயிடுச்சு அவங்களுக்கு. நான் என் தலையை கொடுத்து உங்கள் குடும்பத்தை காப்பாற்றுவேன், அதுக்கு தான் உங்கள் வீட்டில் உட்காந்துருக்கிறேன் என்பதை பாபா உணர்த்துறார். அந்த துன்பத்தை பற்றி இனி கவலைப்படாதே, அது உன்னை நெருங்காது அப்படின்னு பாபா சொல்கிறார். அதனால தான் பாபா சிலை உடைந்தால் மகிழ்ச்சி கொள்ளுங்க நான் ஏற்கனவே சொல்கிறது. ஏன்னா சும்மா உடையில பாபா அந்த துன்பத்தை ஏற்றுக்கொண்டு உனக்கு ஒரு காட்டுறாரு உனக்கு. உடனே சில பேர் கேட்பாங்க, சாய்னா உடஞ்சி போன சிலையை வீட்டில் வச்சு கண்டிப்பாக வச்சிருக்கக்கூடாது. ஏன்னா அந்த துன்பம் பாபா ஏற்றுக்கொண்டார். உடஞ்சி போன சிலையை வீட்டில் வச்சு கண்டிப்பாக கும்பிடக்கூடாது. என்ன பண்ணணும் சாயனா? நீர்நிலைகளில் அவருக்கு இந்த வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை 2 நாள் போடக்கூடாது. மற்ற நாளில் அவருக்கு என்ன பண்ணணும்னா, அவருக்கு நல்ல இனிப்பு பிரசாதங்க செஞ்சு, பாபா என் குடும்பத்தை நல்லபடியாக காப்பாற்றினேன், கண்டிப்பாக நீ இந்த சிலையாக இவ்வளோ தூரம் இருந்து காப்பாற்றின, கண்டிப்பாக என் குடும்பத்தை காப்பாற்றினதுக்கு பெரிய நன்றி, உனக்கு நன்றியை தெரிவித்து இந்த என்னுடைய இந்த பிரசாதத்தை ஏற்றுங்கன்னு சொல்லி அவருக்கு நல்லா அன்றைக்கி ஒரு இனிப்பு செஞ்சு வச்சுட்டு அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை எடுத்துன்னு போயிட்டு ஏதாவது நீர்நிலைகளில் அவரை விட்டுட்டு வரலாம். இல்லைன்னா அரச மரம், வேப்ப மரம் அந்த மாதிரி மரங்கள் கீழே வச்சுட்டு வரலாம். இல்லை குளத்தங்கரை, ஆத்தங்கரை அந்த ஓரம் வச்சுட்டு வரலாம். சாயனா இது பாபா வச்சுட்டு வர மாதிரியா? இல்லை, அவர் துன்பத்தை மட்டும்தான் வச்சுட்டு வரும். மீண்டும் உங்களை தேடி பாபா சிலை வரும், பாபாவோட படம் வரும், ஏதோ ஒன்று வரும். இல்லை நீங்கள் புதுசாக வாங்கி வச்சு கும்பிடலாம். இதை தான் நீங்கள் செய்யணும். உடஞ்சி போன சிலையை திருப்பி வச்சிருக்கக்கூடாது. வீட்டில் ஒட்டி வைக்கலாமா? வேண்டாம், எதுக்கு? புதுசாக வாங்கி வைங்க, தப்பே இல்லை. அவர் வேற ரூபத்தில் வராரு உங்களுக்கு. ஏன்னா வாழ்க்கையில் பாபா எப்படியா நம்ம வீட்டுக்கு வந்து கொண்டு தான் இருப்பார். எனவே பாபா சிலை உடஞ்சா மகிழ்ச்சி கொள்ளுங்கள், பயப்பட வேண்டாம். அதனால் நம்ம வீட்டுக்கு துன்பம் வராது. வருகின்ற துன்பத்தை அவர் ஏற்றுக்கொண்டு நம்ம குடும்பத்தை காக்கும் தெய்வமாக வீட்டில் இருக்கிறார் என்பதை மட்டும் உணர்ந்து கொள்ளுங்கள் என்று மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். அப்பாவோட ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும். தொடர்ந்து நம்மளுடைய Sai prayer center சேனலை பாருங்கள். கண்டிப்பாக அப்பாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். பாபா பற்றி எந்த சந்தேகம் இருந்தாலும் கீழே வர ஃபோன் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். சாய்ராம். ஓம் சாய்ராம்.